Hi friends, நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய அறநூல் தொடர்பான செய்திகள் அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய நூல்களில் ஆல்ரெடி நம்ம நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு இந்த மூன்று நூல்களுக்கான கம்ப்ளீட் நோட்ஸோட வீடியோ நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ அது பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அதில் என்ன பார்க்க போகிறோன்னா முதுமொழிக்காஞ்சி. இந்த முதுமொழி காஞ்சியில் உள்ள பேசிக்ஸான இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஸ்கூல் புக்கில் என்னென்ன அதுலேருந்து பாடல்கள் இருக்குன்றதை கண்டினியூஸாக பார்க்கலாம். முதல்ல முதுமொழி காஞ்சியுடைய ஆசிரியர் யார்? ஆசிரியர் யாருன்னு பார்த்தா மதுரை கூடலூர் கிழார். இந்த முதுமொழிக்காஞ்சி எந்த துறைகளுள் ஒன்று அப்படின்னா காஞ்சி திணைத்துறை. முதுமொழிக்காஞ்சி எந்த நூலில் ஒன்றுனா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. முதுமொழிக்காஞ்சி எந்த உண்மையை நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது அப்படின்னா உலகியல் உண்மையை எடுத்து எம்புகிறது. முதுமொழி காஞ்சியின் மற்றொரு பெயர் என்னன்னு கேட்டால் அறிவுரை கோவை, அறவுரை கோவை. இந்த முதுமொழி காஞ்சியில் மொத்தம் எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் பத்து அதிகாரம். இந்த ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள். அப்போ மொத்தம் பத்து அதிகாரம், பாடல்கள் எத்தனைன்னு கேட்டால் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள். அடுத்தது கூடலூர் கிழார் பிறந்த ஊர், எந்த ஊரில் அவர் பிறந்தாருன்னா கூடலூர், அவர் பேர்லேயே இருக்குது. கூடலூர் கிழாரின் பாடல்களை யார் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள் அப்படின்னா நச்சினார்க்கினியார். கூடலூர் கிழார் வந்து எந்த காலத்திற்கு பின் வாழ்ந்தவர் அப்படின்னா சங்க காலத்திற்கு பின். நிலையாமை பற்றி சொல்லக்கூடிய திணை காஞ்சி திணை. நிலையாமை பற்றி பாடக்கூடிய நூல் முதுமொழிக்காஞ்சி. ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் முதுமொழிக்காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழிக்காஞ்சி. இதெல்லாம் நமக்கு ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷினில் இந்த இதெல்லாம் கேட்டிருக்காங்க. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழிக்காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து உரைக்கும் நூல் எது? முதுமொழிக்காஞ்சி. முதுமொழிக்காஞ்சி நூலில் ஒவ்வொரு பத்து பாடல்களுக்கும் பாடல்களும் எதில் தொடங்குகிறது, எதில் ஸ்டார்ட் ஆகுது ஒவ்வொரு பத்து பாடலும் அப்படின்னா ஆர்கலி உடைத்து அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. முதுமொழிக்காஞ்சி நூலில் உள்ள பாடல்கள் எந்த ஆப் யாப்பு அணியினால் பாடப்பட்டது அப்படின்னா குரல் வெண் செந்துறை. அடுத்ததான் இதில் உள்ள ஒரு பாடல் பகுதி நம்ம ஸ்கூல் புக்கில் செவன்த் ஓல்டு புக்கில் இயல் ஒன்றில் இருக்குது. ஸ்கூல் புக்கில் உள்ள பாடல் இது. பாடல் வந்து நான் சொன்னேன் இல்லையா, முதுமொழி காஞ்சியில் மொத்தம் பத்து பாடல்கள், ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பத்து பாடல், ஒரு ப பத்து அதிகாரத்தில் ஒவ்வொரு இதுக்கும் பத்து பாடல்கள் இருக்கும். அப்போ அந்த முதல் இது ஃபஸ்ட் இது பாருங்கள். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை.
அப்போ இதுக்கு பொருள் பாருங்க. கடல் சூழ்ந்த ஆர்கலினா கடல். இப்போ கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் கற்றலை விட எதுதான் சிறந்ததா? ஓதலில் அப்படின்னா கற்றல், கற்றலை விட சிறந்தது எது? ஒழுக்கமுடைமை, ஒழுக்கம்தான் சிறந்தது. அடுத்தது காதலில் காதலில் சிறந்ததென்று கஞ்சனப்படுதல். என்ன சொல்றாங்க? பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே. அதாவது இந்த இடத்துல காதல் அப்படின்றது அன்பு. அப்போ அந்த அன்பை காதலில் சிறந்ததென்று பிறர்கிட்ட நம்ம அன்பு காட்டுறோம் அப்படின்னா அந்த அன்பு காட்டுறதை விட அவங்க நம்மளை வந்து இவங்க மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு கஞ்சனப்படுதல், போற்றுறது, நம்மளை போற்றும்படி நடக்கிறது மேலானது. மேதையில் சிறந்ததென்று கற்றது மறவாமை. மேதைனா நல்லா படித்தவங்க, அறிவு திறம் வாய்ந்தவங்க. அப்போ அறிவு நுட்பத்திலும் கற்ற பொருளை, கற்றது மறவாமைன்னா என்னது? நம்ம கற்ற க படிப்பை நம்ம மறக்கக்கூடாது. அதான் அந்த அறிவு நுட்பத்திலும் கற்ற பொருளை மறவாமை இருக்கிறது மேன்மையானது. அடுத்தது நான்காவது பாருங்க, வன்மையில் சிறந்ததென்று வாய்மையுடைமை. வன்மைன்னா என்ன? வளமான நம்மளுடைய வாழ்க்கை. அப்போ இந்த நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை காட்டிலும் நம்ம அந்த வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கையில நம்ம வாய்மை உடையவராக இருக்கணும். அதுதான் வாழ்வில் உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பிணி இன்மை. இளமைனா என்னது? இளமை காலம் நம்முடைய வாழ்க்கை. ஸோ இந்த இளமையை காட்டிலும் நமக்கு எது சிறந்ததா இருக்குமா? மெய் பிணி இன்மை. பிணினா நோய். நமக்கு நோய் இல்லாத ஒரு வாழ்வை நம்ம வாழணும், அதுதான் சிறந்தது அப்படின்றாங்க. நலனுடை மயின் நலனுடைமையின் நாணுச் சிறந்ததன்று. நலனுடைமை அப்படின்னா என்னது? அழகுடையராக இருக்கதை விட, இந்த உலகத்திலேயே நம்ம அழகுடையவங்களா இருக்கிறதை விட நாணுச் சிறந்தமன்று, நாணமுடையவராக இருக்கிறது மேலானது அப்படின்றாங்க. அடுத்து குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று. குலனுடைமைனா குலப்பெருமை. குலம்னா நம்மளுடைய குலம். நம்ம குலப்பெருமையை விட நம்ம எப்படி இருக்கணுமா? ஒழுக்கமுடையவராக இருக்கணும், அது நமக்கு சிறந்தது. அடுத்தது கற்றலின் கற்றாரை வழிபடுதல் நன்று. எனது க சிறந்த நூல்களை கற்றலை விடவும், அதான் கற்றலின் கற்றாரை. அதாவது நம்ம நிறைய நூல்களை, சிறந்த நூல்களை நம்ம நிறைய நூல்களை அந்த மாதிரி கற்கிற கற் நம்ம கற்றுக்கிருக்கோம் அப்படின்னா, அப்படி நம்ம கற்பதை விட அப்படி அந்த நூல்களை கற்றறிந்த பெரியாரை நம்ம அவங்கள போற்றி வாழ்ந்தால் அதுவே அதை விட சிறப்பானது அப்படின்றாங்க. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்ததன்று சிறந்தன்று. செற்றார்னா பகைவர். அப்போ செற்றாரை செறுத்ததில், செற்றார்னா பகைவர், செறுத்தல்னா அவங்கள தண்டிக்கிறது. அப்போ நம்ம பகைவரை தண்டிக்கிறதை விட தற்செய்கை, தற்செய்கைனா அவங்களுக்கு நன்மை செய்கிறது நல்லது அப்படின்றாங்க. முன்பெரு களின்பின் சிறுகாமை சிறந்தன்று. முன்பெரு களி, களின்னா காலம். அப்போ முன் முன் முன்னுனா முன்காலம். அப்போ முன்காலத்து நம்ம சேர்த்த செல்வத்தை என்ன செய்யணுமா? சிறுகாமை சிறந்தன்று, அதை சிறிதும் குறைவுபடாமல் நம்ம காத்து வச்சுக்கிறது நமக்கு சிறந்தது. இப்படி பத்து கருத்துக்களை இந்த பாடலில் சொல்கிறாங்க. பாடலை எழுதியது மதுரை கூடலூர் கிழார். இப்போ இதில் உள்ள என்னென்ன செய்திகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் இந்த பாடல் தொடங்கக்கூடிய நூல், இடம்பெற்றுள்ள நூல், அதோடைய ஆசிரியர் முதுமொழிக்காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். சிறந்த பத்து இடம்பெறும் பாடல் முதுமொழிக்காஞ்சி. இப்போ இந்த பாடல்ல இருந்து நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாம். ஓதலை விட சிறந்தது ஒழுக்கம், மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தது வாய்மை, இளமையில் சிறந்தது மெய்ப்பிணியின்மை, கற்றலில் சிறந்தது கற்றாரை வழிபடுதல், பகைவரை தண்டிப்பதனை விட சிறந்தது அவருக்கு நன்மை செய்தல், அழகுடையவராக இருப்பதை விட சிறந்தது நாணமுடையவராக இருப்பது, குலப்பெருமையை விட சிறந்தது ஒழுக்கமுடைமை. இதில் உள்ள சொற்பொருள்: ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை கொடை, பிணி நோய் மெய் உடம்பு, நாணம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல், சிறந்தன்று சிறந்தது வழிபடுதல் போற்றி வணங்குதல். புக் பேக்கில் உள்ள கொஷின்ஸ். முதுமொழிக்காஞ்சி எந்த திணை வயல் துறைகளுள் ஒன்றுனா காஞ்சி. இதோடைய ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வு சிறந்தது. முதுமொழிக்காஞ்சி அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. கற்றலை விடவும் சிறந்தது ஒழுக்கமுடைமை. அடுத்து பிரித்தெழுதுக. மக்கட்கெல்லாம் மக்கள் கூட்டல் எல்லாம், பிணியின்மை பிணி கூட்டல் இன்மை, குலனுடைமை குலன் கூட்டல் உடைமை. அடுத்து கேள்விகள். ஸோ இதுக்கு கொஷின் நிறைய அது ஆன்சர் பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா டைப் பண்ண முடியலனாலும் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்ற பட்சத்தில் ஜஸ்ட் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஷினுக்கு ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுறது, அதாவது உங்களுக்கு ஆன்சர் இதுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த ரிவே இந்த வீடியோ ஃபுல்லாகவே நல்லா ஒழுங்காக பார்த்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ இதில் இந்த முதுமொழி காஞ்சியிலேருந்து கேட்டிருக்கக்கூடிய மூன்று கொஷின் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நிலையாமை பற்ற சொல்லக்கூடிய திணை எது, வன்மையில் சிறந்தது எது, ஆர்கலி இதுக்கான பொருள் என்ன. ஸோ கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.